உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகைக்காலம் இரண்டாம் வாரம் புதன். பாபிலோனிய தலையினால் தளர்வுற்ற இஸ்ரவேலர் ஆண்டவர் தங்களை மறந்துவிட்டார் என்று எண்ணிய நிலையிலே இறைவன் ஒருபோதும் அவர்களை மறக்கவில்லை. அவருடைய அன்பும் அவருடைய செயல்முறைகளும் என்றும் அவர்களோடு இருக்கின்றன என்று கூறி அவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் வலிமையும் தருகிறார். இரண்டாம் ஏசாயா. பாபிலோனிய தலைக்கு இறையியல் விளக்கம் கூறும் இப்பகுதி பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கிய இடம் பெறும். ஆண்டவர் யார்? யார் ஆண்டவர்? ஆண்டவர் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஆண்டவர் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். கம்பராமாயணம் சான்று கூறுகிறது, நீ ஆதியும் நீ ஆதி பரம்பரமும் நின்னாலே உலகங்கள் என்று சொல்லுகின்றன. இதன் பொருள் என்ன? இதன் பொருள் என்ன? அவர் சொல்லி உலகம் உண்டானது. அவர் சொல்லி உலகம் உண்டானது. திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஒன்பது, படைத்தவர் நாற்பது இருபத்தி ஆறு என்ற சொல் இரண்டாம் எஸ்ஐயாவால் பலமுறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஒன்றும் இல்லாமையிலிருந்து யாதொரு உதவியுமின்றி உலகையும் அதில் உள்ள பொருட்களையும் தோற்றுவித்தலை இது குறிக்கின்றது. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் என்று மீண்டுமாக கம்பராமாயணம் சொல்லுகின்றது. இது மட்டுமன்று, தாம் படைத்த படைப்புகளை பெயரிட்டு அழைக்கிறார். தாம் படைத்த படைப்புகளை பெயரிட்டு அழைக்கிறார் ஆண்டவர். ஒவ்வொரு ஒருவருக்கு பெயரிடுவது என்பது பெயரிடப்படுவோரின் மேல் பெயரிடுவோர்க்கு உள்ள அதிகாரத்தை சுட்டும். எனவே இஸ்ராயேல் இறைவனின் பலத்தையும் வல்லி வல்லமையையும் உணர்ந்து அடிமை தலையிலிருந்தும் மனம் தளராது இருக்க வேண்டும் என்பது தெளிவு. பிறக்க இருக்கும் இயேசுவும் படைப்பு கடவுளே, பிறக்க இருக்கும் இயேசுவும் படைப்பு கடவுளே, அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. யோவான் ஒன்று மூன்று, கொலோசியர் ஒன்று பதினைந்து. அச்சமின்றி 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 அவரிடம் செல்வோம். ஆண்டவர் யார்?
ஆண்டவர் யார்? இணையின்றி கூறக்கூடிய பிறை இல்லாதவர், தனக்குவமை இல்லாதான் திருக்குறள். அவர் ஒருவரே தூயவர். நாற்பது இருபத்தி ஐந்து. தூயவர் என்பதன் பொருள் பாவம் தீமையின்றி மாறுபட்டவர். எசாயா ஆறு ஐந்து ஏழு. அதே வேளையில் தமது இருப்புக்கே உரிய நீதியை கடைபிடிப்பவர். எசாயா ஒன்று இருபத்தி ஆறு ஐந்து பதினாறு. எசாயா தம் இறைவாக்குகளே பலமுறை ஆண்டவர் தூயவர் என்று அழைக்கிறார். எசியா எசாயா தம் இறைவாக்குகளில் பலமுறை ஆண்டவர் தூயவர் என்று அழைக்கிறார். எசாயா ஒன்று நான்கு ஐந்து பத்தொன்பது இருபத்தி நான்கு ஆறு ஐந்து ஏழு பத்து பதினேழு இருபது நாற்பத்தி ஒன்று பதினான்கு பதினாறு இருபது. தூயவர் ஆண்டவர் தூய வாழ்வு அருள் வாழ்வு வாழ நம்மை அழைக்கிறார். லேவியர் பத்தொன்பது இரண்டு, இணைச்சட்டம் பதினெட்டு பதிமூன்று. பவுலடியாரும் கிறிஸ்தவர்களை தூயவர் என்றே அழைக்கிறார். கொலோசியர் ஒன்று ஒன்று, பிலிப்பியர் ஒன்று ஒன்று. தூயவராக இருக்க அழைக்கப்பட்டவர்களை தூயவரை நோக்கி வழிநடத்தும் பரிசுத்த காலமே திருவருகை காலம். நாம் தூய்மை அடைவதற்கு தடங்களாய் இருப்பன யாவை? தூய்மை பெற தூய்மையாளரிடம் செல்லுவோம். தூய்மை ஆவதற்கு வேண்டிய முயற்சிகளை செய்வோம். ஆண்டவர் அவர் என்றும் வாழும் கடவுள். ஆண்டவர் அவர் என்றும் வாழும் கடவுள். நேற்றும் இன்றையும் நாளையும் இருக்கின்ற அவர். திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு பதிமூன்று. முதலும் இடையும் முடிவும் ஆனவர் அவர். முடிவில்லாத கடவுள். நாற்பது இருபத்தி எட்டு. அவர் ஈரில்லாத ஈசன் ஒருவனே என்று தேவாரம் கடவுளை பற்றி பறைசாட்டுகிறது என்றும் செயல்படுபவர் அவர். எனவே பாபிலோனிய தலையிலிருந்து துன்பப்பட்டோர் கடவுள் தங்களை மறந்து விட்டார் அல்லது அவரால் செயல்பட முடியவில்லை என்று நினைப்பது தவறு என்று கூறுகிறார். அவர் மேல் நம்பிக்கை வைப்போருக்கு பலமும் வலிமையும் சக்தியும் தருவார். திருப்பாடல் பதினெட்டு இரண்டு. எனவே அனைத்தையும் படைத்து காத்து இயக்கி வரும் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு வேண்டுவோம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் திருவாசகம். கழுகுகளைப் போல் இறக்கைகள் பெற்றிட பறந்திட அவர் உதவுவார். நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் பதினொன்று இறை வாக்கியங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. நாம் படித்தறிய வேண்டிய பாட புத்தகம் நமக்கு பாடம் போதிக்கும் ஆசாரியரும் நமது ஆண்டவரே ஆவார். அவருடன் தங்கி இளைப்பாற, அவரது அன்பை சுவைத்திட, அவரிடமிருந்து அனைத்தையும் கற்றுக்கொள்ளும்படி இன்றைய நற்செய்தியில் நமது ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எனவே ஆண்டவரிடம் வருவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே இறைவன் விடுத்த அழைப்பை பழைய ஏற்பாட்டில் காணலாம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போருக்கு இறைவன் விடுத்த அழைப்பை பழைய ஏற்பாட்டில் காணலாம். எரேமியா ஆறு பதினான்கு. நமது ஆண்டவர் காலத்தில் யூத சமயத்தில் சட்டங்களும் பழகிவிட்டன. செயல்படுத்த வேண்டியவற்றையும் செயல்படுத்த வேண்டியவற்றை விட செய்யாதே என்ற தடை சட்டங்கள் மலிந்து காணப்பட்டன. அத்தனை சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் மரபுகளையும் நினைவில் நிறுத்தி அவற்றின்படி நடந்தால்தான் ஒருவர் மீட்பு பெற முடியும் என்ற கொள்கை வேறு ஒன்றி இருந்தது. இது மக்களுக்கும் பெரும் பளுவாக இருந்தது. எனவே தான் இயேசு சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோள் மேல் அவர்கள் வைக்கிறார்கள் என்கிறார். மத்தேயு இருபத்தி மூன்று நான்கு. இந்த சமய பளுவை தவிர வேறு சுமைகளும் நம்மை அழுத்தும். குடும்ப பாரத்தை தாங்குவதிலே ஏற்படும் பொறுப்பு, வறுமையில் வாடி விழும் நிலை, உண்மையை தேடி அலைவதில் ஏற்படும் சோர்வு, மனக்கலக்கத்தினால் ஏற்படும் வேதனை என்று எண்ணற்ற சோர்வுகள், இவற்றிற்கெல்லாம் மாமருந்து நமக்கு இறை இயேசு ஒருவரே. செல்வம் தழைக்கும் மருந்து தீர்த்த மருந்து என்று திருப்பா பாடுகின்றது. திருமுழுக்கு யோவானின் சீடர் இருவர் ஒரு நாள் நமது ஆண்டவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அவரோடு அன்று தங்கினர். யோவான் ஒன்று முப்பத்தி ஒன்பது. புத்தொழியும் பெற்றனர். என்ன பெற்றனர்? புத்தொழியும் பெற்றனர். பல்வேறு தொல்லைகளுக்கு ஆளான நம்மையும் தம்மிடம் வந்து தங்கும்படி இயேசு அழைப்பு விடுக்கின்றார், அழைக்கின்றார். யாக்கோப்பின் யாக்கோப்பின் கிணற்றருகே தான் களைத்து சோர்வுற்றிருந்த நிலையிலும் அவரிடம் வந்த சமாரிய பெண்மணியின் பாவ பளுவை நீக்கி மன அமைதியை அளித்தார். யோவான் நான்கு நாற்பத்தி ரெண்டு. நமது வாழ்விலே ஏற்றத்தை விட தாழ்வுகள், இன்பத்தை விட துன்பங்கள் அதிகம். பல்வேறு சோதனைகளால் நாம் புடமிடப்படலாம். நம்மில் எழும் மனப்போராட்டம் புயலாக உருவாகலாம். இந்நிலையில் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் இளைப்பாற்றுவேன் என்று நமது ஆண்டவரின் வாக்கு நமக்கு புத்துணர்ச்சி தர வேண்டும், புத்தொளி காட்ட வேண்டும். பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் நம்மை போல உள்ள கிறிஸ்து, பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் நம்மை போல் உள்ள கிறிஸ்து. எபிரேயர் நான்கு பதினைந்து. நமது வாழ்வு சிக்கல்களை புரிந்து கொள்வார், நமக்கு ஆறுதல் அளிப்பார். என் மனசோர்வு வேளையில் இயேசுவிடம் சென்று கலந்துரையாடுகின்றேனா? கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே என்று திருவருட்பா போல் சொல்லுவோமோ? அவரிடமிருந்து கற்போம். என்ன கற்போம்? நமது ஆண்டவரிடம் சென்று தங்கினால், அவரது அன்பு நுகத்தடியை நாம் ஏற்றுக்கொண்டால், அல் அந்த நல்ல ஆசிரியரது பண்புகளை நாம் பிரதிபலிக்காது இருக்க முடியாது. சாந்தமும் மனத்தாட்சியும் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய கற்பிதங்கள். கனிவுடையோ பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். மத்தேயு ஐந்து ஐந்து என்று தான் போதித்ததை சாதனையில் காட்டினார் நமது ஆண்டவர். மந்த புத்தியுள்ள திருத்தூதரிடம் என்ன சகிப்பு, பாவிகளிடம் என்ன பொறுமை. ஆண்டவரும் திருத்தூதரும் சாந்த குணத்தை பிரதிபலிக்க வேண்டும். இரண்டு கொரிந்தியர் ஆறு. திருக்குமாரனின் மனித அவதாரமே, மனு உருவே நமது ஆண்டவரின் மனத்தாட்சிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அது உச்சத்தை அடைவது அவர் தம் சீடரின் அவர் தம் சீடர்கள் தூசி படிந்த பாதங்களை தொட்டு கழுவிய வேளையில் காணலாம். யோவான் பதிமூன்று பனிரெண்டு பதினான்கு. நாம் இறைவன் முன் ஒன்றுமில்லாமை, நாம் இறைவன் முன் ஒன்றுமில்லாமை, இறைவன் முன் வெறுமை என்று நாம் உணர வேண்டும். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். லூக்கா ஒன்று ஐம்பத்தி இரண்டு. நாமும் உயர இதுவே வழி. விண்ணிலிருந்து மண்ணு மண்ணுலகு வந்த மாபரின் விண்ணிலிருந்து மண்ணுலகு வந்த மாபரனின் வருகையை நினைவு கூறும் காலம் இது. மனத்தாட்சியும் சாந்தமும் உள்ள இறை இயேசு நம் இதயத்தையும் இப்புண்ணியத்தால் நிரப்ப மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.